கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, மிக முக்கியமான, ஆக முக்கியமான, ஆக முக்கியமான ஒரு தகவல் என்ன தெரியுங்களா? நம்ம இடத்துல பாவங்கள் நம்மை அறிந்தோ அறியாமலோ மிகுதமாக இருக்கலாம். அது மன்னிக்கப்படாத வரைக்கும் அல்லாவுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்படாது. ஆனால் அது மன்னிக்கப்படணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறாங்க. அப்போ தான் நமக்கும் அல்லாவுக்கும் நெருக்கமான தொடர்பு ஏற்படும். அதுக்கு ஒரு வழியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. எவர் ஒருவர் காலை மாலை நூறு முறை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஓதிக்கொள்வாரோ அவரிடத்தில் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எவர் ஒருவர் காலை மாலை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிறத நூறு முறை ஓதிக்கொள்வாரோ மறுமை நாளில் அவரை போன்று சிறந்த அமலை கொண்டு வருபவர் எவரும் இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லப்படுகிற இந்த தஸ்பீஹ் மிக இலகுவானது, மிக இலகுவானது. இதை யாரும் தஸ்பீஹ் செய்யாமல் விட்டுறாதீங்க. காலையில் நூறு தடவை, அதாவது சுபுகுக்கு பிறகு அல்லது சுபுகுக்கு முன்னாலே ஓதுங்களேன். அதே போல் மாலையில் ஒரு நூறு தடவை ஓதிக்கொண்டால் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வ இன் கானத் அக்ஸர மின் ஜபதில் பஹரி. அல்லாஹு அக்பர். பெருமானாரின் வார்த்தை, கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும். எனவே நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்படணும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் நம்மை விட்ட தரித்திரங்கள் விலகும், அல்லாவுக்கும் நமக்கும் நெருக்கமான தொடர்பு வரும். அல்லாஹ் இதை செய்வதற்கு நல்ல சந்தர்ப்பங்களை நம்முடைய ஆயுள் முழுவதும் வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.